kallakurichi விவகாரத்தில் நடிகர் அஜித்குமார் அவர்கள் தன்னோட மேனேஜர் மூலியமாக உதவி பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடச்சிருக்கு. அண்ட் அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடிச்சதின் மூலியமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வாந்தி பேதி மயக்கத்தால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு கோர சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இது விளைவாக ஏகப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் தங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் அவர்கள் நேரடியாக சென்று அங்கே பாதிக்கப்பட்டிருந்தவங்களை பார்த்து தன்னோட அனுதாபங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட கட்சி தொண்டர்களையும் அது மட்டும் இல்லாமல் ரசிகர் மன்றத்தில் இருக்க மக்களையும் சரி, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு ஏதாவது நிதியுதவி வேணும்னா கொடுங்க, என்னோட பிறந்தநாளை கொண்டாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. அவரை தொடர்ந்து அவரோட நண்பரான Ajith அவர்களும் அதே வழியை ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அதாவது ஆக்டர் அஜித்குமார் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ரொம்பவே மனவேதனை அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னும் அவரோட மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க, கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் அவங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு கொடுங்க. ஒருவேளை உங்களால் போக முடியலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட ரசிகர்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க மூலியமாக அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய சொல்லுங்க அப்படின்னு அஜித்குமார் சார் பர்சனலாக சொல்லியிருக்காராமா. பொதுவாக விழா மேடைகளில் தான் அஜித்குமார் சார் வரமாட்டார், படங்களோட ப்ரமோஷனுக்கு அஜித்குமார் சார் வரமாட்டார், இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தான் தவிர்ப்பாரே தவிர்த்து மற்ற முக்கியமான விஷயங்களுக்கு வாய்ஸ் கொடுப்பாரு. அதுவும் சத்தமே இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவார். அந்த வகையில் ஏற்கனவே அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவரோட ரசிகர்களும் சரி அவரோட மேனேஜரும் சரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் அவர் சத்தமே இல்லாமல் இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ண சொல்லியிருக்காரு. தன்னோட ரசிகர்களையும் மேனேஜரையும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ண சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் எப்படியோ கசிஞ்சு இப்போ சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சூர்யா அவர்கள் ரீசெண்டா அவரோட சோசியல் மீடியா பேஜில் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டிருந்தாரு. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்ததை நினைச்சு என் நெஞ்சமெல்லாம் பதபதைக்குது, உண்மையிலுமே இது ஏற்றுக்க முடியாத ஒன்று. நூற்றம்பது ரூபாய்க்கு சரக்கு வாங்கி குடிச்சவங்க கையில் காசு இல்லை அப்படிங்கும் போது ஐம்பது ரூபா இருக்க இடத்துக்கு போக தான் செய்வாங்க. இது யார் தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? அண்ட் இதெல்லாம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒன்று நடந்திருக்கு, அப்போவே அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறை இது மாதிரி நடந்திருக்காது. அண்ட் இதுக்கப்புறமும் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா மிக கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கவே கூடாது, அறவே ஒழிச்சிடணும், கல்வியை வளர்க்கணும், குடியினால ஏற்படுற விஷயங்களுக்காக தனி அமைப்பு வச்சு இதை டோட்டலாக பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தாரு. சூர்யா அவர்கள் வெளியிட்டிருக்க இந்த ஒரு அறிக்கை இப்போ சமூக வலைதளத்தை சுற்றி வந்துட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு அவரோட ரசிகர்கள் அவர் கேட்கறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சூர்யாவோட ஸ்டேட்மெண்ட்டை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.